காஃபி.
என்னம்மா பல்லவி, ரொம்ப டீப்பா யோசனை பண்ணிட்டு இருக்க?
அது அது வந்துப்பா, நீங்க முதல்ல உட்காருங்களேன். நீயும் உட்காருமா.
என்ன பல்லவி, இன்னைக்கு பாசம் ரொம்ப பொங்கி வழியுது.
அது ஒன்றும் இல்லை அப்பா, எனக்காக நீங்க மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கீங்கல்ல, இனிமே தேட வேண்டாம்.
ம் ம் என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, நானே மாப்பிள்ளை பார்த்துட்டேன்.
என்னது, நீயே மாப்பிள்ளை பாத்துட்டியா? யாருமா?
அப்பாவை டெய்லி நம்ம வீட்டில் வந்து ஈவினிங் பார்ப்பாரு, அவரோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் அவர் தான்.
யாரு? ராஜாராமனா?
ம் ஆமாப்பா.
அவனை பத்தி உனக்கு என்னம்மா தெரியும்?
ஆஃபீஸ் விஷயங்களை அவர் உங்க கூட டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் ஒரு புத்திசாலின்னு தெரியுது. இத்தனை நாள் டெய்லி அவர் வீட்டுக்கு வராரு, ஒரு தடவை கூட என்னை ஏறெடுத்து பார்த்ததில்ல. அதுல இருந்து அவர் நல்லவர், நாணயமானவர்னு தெரியுது. இதை விட வேற என்னப்பா வேணும்?
அது அது வந்துமா
சாரிப்பா, நான் முடிவு பண்ணிட்டேன். எனக்கு கல்யாணம்னா அது அவரோட தான்.
பல்லவி, உன்னோட பாலிசி
நீங்க வாய் மூடிட்டு சும்மா இருங்க. அவதான் முடிவு எடுத்துட்டால, அப்புறம் எதுக்கு பாலிசு அது இதுன்னு பேசிக்கிட்டு?
என்ன சிவகாமி நீயும்?
ஏன்பா உங்ககிட்ட வேலை பார்க்குறவரை எப்படி மாப்பிள்ளையாக்கிக்கிறதுன்னு தயங்குறீங்களா?
இல்லம்மா.
அப்படி இல்லைன்னா ஜாதி அது இதுன்னு பாக்குறீங்களா?
அச்சாச்சா, நான் ஜாதி வித்தியாசம்லாம் பாக்குறவன் இல்லம்மா.
அப்புறம் என்னப்பா, அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் பேச வேண்டியது தானே?
அவர் பேசுவார்மா, நீ போ. போமா, அவர் பேசுவார், நீ போ.
நிஜமா? Thanks.
என்ன சிவகாமி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
எதுக்காக இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்க?
சத்தம் போடுறனா? பல்லவி கிட்ட ராஜாராமனை பத்தின உண்மைகளை சொல்ல விடாம தடுத்துட்டு இப்ப பேச்சா பேசுற?
ராஜாராமனை பத்தி எந்த உண்மையை சொல்ல போறீங்க?
அவன் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன், மனைவியே விபத்துல பறி கொடுத்துட்டவங்கிற உண்மைய பல்லவி கிட்ட சொல்ல வேண்டாமா?
அது எதுக்காக இப்ப சொல்லணும்?
என்ன நீ பேசுற? பல்லவி பாட்டுல கல்யாணம் அது இதுன்னு கனவு கண்டுட்டு இருக்கா. நாளைக்கு உண்மை தெரிஞ்சு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
உண்மை எதுக்குங்க தெரியணும்? தெரியாமே போயிட்டா?
என்ன சிவகாமி புரியாம பேசுற? எதுக்காக நாமளே தேவையில்லாம காம்ப்ளிகேட் பண்ணிக்கணும்? தனக்கு அமையிற எதுவுமே முதல் தரமா இருக்கணும்னு நினைக்கிறவ பல்லவி, தனக்கு வரப்போற ஹஸ்பண்டும் அப்படித்தான் இருக்கணும்னு கண்டிஷன் வேற போட்டிருக்கா. இப்ப என்னடானா ராஜாராமனை பத்தி ஒண்ணுமே தெரியாம அவதான் ஆசைப்படுறானா? எல்லாம் தெரிஞ்ச நாம உண்மையை சொல்லாம இருக்கிறதா?
இது பாருங்க, ராஜாராம் எல்லா விதத்திலையும் முதல் தரம்தான். ஏற்கனவே கல்யாணமாகி அணுவை இழந்தது மட்டும்தான் மைனஸ் பாயிண்ட். அது கூட ராஜாராம் மேல எந்த தப்பும் இல்லையே. அணு இப்படி இறந்து போனது விதி. இதுக்காக ராஜாராம் எதுக்கு தண்டிக்கணும்? பல்லவியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது மூலமா ராஜாராம் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். பல்லவி நினைச்ச மாதிரி அவ ஆசையும் நிறைவேறும். இந்த கல்யாணம் மூலமா நாம யாருக்கும் எந்த துரோகம் பண்ணலங்க. யோசிக்காதீங்க. ராஜாராம் கிட்டயும் அவங்க அம்மா கிட்டையும் போய் பேசி பாருங்க. போங்க.
பல்லவியோட ஆசையும் அவங்க அம்மாவோட பிடிவாதமும் முதல்ல அவருக்கு அதிர்ச்சியா தான் இருந்திருக்கு. அப்புறம் யோசிச்சு பார்த்ததும் தான் அதான் சரின்னு பட்டிருக்கு. அனு கொண்டு போன எங்க குடும்ப சந்தோஷத்தை பல்லவி மூலமா தான் திருப்பி கொடுக்க முடியும்னு முடிவெடுத்து இதை பத்தி எங்க பேசுறதுக்காக எங்க வீட்டுக்கு வந்திருக்காரு.
இப்பவே பதில் சொல்லணும்னு நான் உன்னை கட்டாயப்படுத்தல. 2 நாள் டைம் எடுத்துக்க, அம்மாட்டையும் கலந்து பேசு, அப்புறம் உன் முடிவை சொல்லு. ஆனா உன் முடிவு நல்ல முடிவா இருக்கட்டும்.
இதுல யோசனை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அனு இருந்த இடத்துல இன்னொருத்தியா, அதை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல.
கஷ்டம்தான், கொஞ்ச நாள் தான் அவ உன்னோட வாழ்ந்திருந்தாலும் உன் வாழ்க்கையில அவ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கா.
அணுவோட அகால மரணம் உன் வாழ்க்கையில விழுந்த பெரிய அடிதான். ஆனா உன் வாழ்க்கையே அதோட முடிஞ்சு போயிடல. அந்த அடியை சமாளிச்சுக்கிட்டு நீ எழுந்து நிக்கணும். நீ சாதிக்க வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கு.
சாதிக்கணுமா? என்ன சாதிக்கணும்? யாருக்காக சாதிக்கணும்?
உனக்காக, உன் குடும்பத்துக்காக.
அனு போன பிறகு நானும் இல்லை, எனக்கு குடும்பமும் இல்லை.
இது விரக்தி மனப்பான்மையில பேசுறது. அணுவோட மரணம் உனக்கு பெரிய இழப்பு தான். ஆனா அதோடவே எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நீ நினைக்கிற பாரு, அதுதான் தப்பு. யுத்த காலத்துல உன்னோட வர்ற போர் வீர குண்டடிப்பட்டு செத்து விழுந்தா அதை நினைச்சு நீ அழுதுட்டு இருக்க முடியாது. மனச கல்லாக்கிட்டு முன்னேறி போனாதான் உன் லட்சியத்தையே நீ அடைய முடியும்.
சார், நீங்க சொல்றது யுத்தம், நான் சொல்றது வாழ்க்கை.
வாழ்க்கையும் ஒரு யுத்தம் தான். இதுலயும் வெற்றி, தோல்வி, சுகம், துக்கம் எல்லாம் இருக்கு. தோல்வியும் துக்கத்தையும் கண்டு நீ துவண்டு போயிடக்கூடாது. அதையெல்லாம் உதறி தள்ளிட்டு நீ முன்னேறணும். உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து மறு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த எண்ணத்தை இப்ப நான் மாத்திக்கிட்டேன். ஆமா ராஜாராமா, கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு யாராவது நெய் கலைவாங்களா? என் பொண்ணு இருக்கும்போது நான் ஏன் உனக்காக வெளியே பொண்ணு தேடணும்?
சார்.
ஆமா ராஜாராமா, என் பொண்ணை தான் உனக்கு கொடுக்கறதா நான் முடிவு பண்ணியிருக்கேன். என் ஒய்ஃப் கிட்டையும் நான் இதை பத்தி கலந்து பேசினேன். அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. என் பொண்ணுகிட்டையும் அவளோட அபிப்பிராயத்தை கேட்டேன். அவளும் முழு மனசோட சம்மதம்னு சொல்லிட்டா. நீ சரின்னு சொன்னா உடனே கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான். ஒன்றும் யோசனை பண்ணாத ராஜாராமா. ஆரம்பத்துல இருந்து உன் வளர்ச்சிக்காக பாடுபட்டவனா, உன்னோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட்டவனா. இப்ப மட்டும் உன் வீழ்ச்சிக்கு வழி சொல்லுவனா?
அனு இருக்கிற இடத்துல உங்க பொண்ணா? மன்னிக்கணும் சார், அது நியாயம் இல்லை. அது அனுவுக்கு நான் செய்யற துரோகம்.
அப்போ முதல் மனைவி இறந்த பிறகு ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணிக்கிறவங்கெல்லாம் முதல் மனைவிக்கு துரோகம் செஞ்சவங்களா? இது பைத்தியக்காரத்தனமான கற்பனை.
ஆனா அனு சாகல, அவ உயிரோட திரும்பி வருவான்னு ஜோசியர் சொன்னதா அம்மா சொல்றாங்க.
அதுவும் அம்மாவோட மூட நம்பிக்கை. நீ படிச்சவ, நீ கூடவா இந்த ஜோசிய புழுகையெல்லாம் நம்புற?
இருந்தாலும் அனு.
இதோ பார், அணுவோட இழப்புனால உன் மனசுல ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறவே இல்லை. அதனால தான் ரெண்டாவது கல்யாணம் செஞ்சுக்கிறத அணுக்கு செய்யற துரோகம்னு நீ நினைக்கிற. அந்த காயம் ஆறிட்டா நான் சொல்றதுதான் நியாயம்னு உனக்கே புரியும்.
இந்த ப்ரொபோசல்ல என்னோட சுயநலமும் அடங்கியிருக்கு. என் பொண்ணையும் என்னோட ஆஸ்திகளையும் பாதுகாக்க உன்னை விட ஒரு நல்ல மருமக கிடைக்க மாட்டா ராஜாராமா. ப்ளீஸ் சரின்னு சொல்லு ராஜாராமா.
சார், நான் இப்ப ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன். இன்னொன்னு, இது நான் மட்டும் சம்மதம் சொல்ற விஷயம் இல்லை, அம்மாவும் சம்மதிக்கணும். நீங்க அவங்கள பார்த்து பேசுங்க.
நாளைக்கே நான் உங்களை சந்திச்சு பேசுறேன். நான் வரட்டுமா?
அப்புறம் விஸ்வநாதன் சார் அம்மாவை பார்த்து இது விஷயமா பேசினாரு.
அம்மா வணக்கம்மா.
வாங்க வாங்க, நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு காஃபி கொண்டு வரேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றும் சிரமப்பட வேண்டாம்.
சார் வணக்கம் சார்.
<laughs> வணக்கம்
நீங்க ராஜாராமனோட பேசிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சிட்டு வரேன்.
அம்மா. நான் ராஜாராமனோட பேசுறதுக்காக வரல, உங்களோட தான் பேசணும்.
என் கூட வா.
ம்.
சரி, நீங்க முதல்ல உட்காருங்க.
ஆ,
என்ன விஷயம் சொல்லுங்க.
ராஜாராம கல்யாண விஷயமா நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
என் முடிவை தான் நான் அன்னைக்கே சொல்லிட்டேனே.
அம்மா, அன்னைக்கு நான் பேசினது பொதுப்படையானது. மனைவி இழந்தவங்க, அதுவும் அவங்க சின்ன வயசுக்காரங்களா இருந்தா இன்னொரு கல்யாணம் செஞ்சுக்கிறது தப்பு இல்லைன்னு நான் சொன்னேன்.
முதல் மனைவி இறந்து போயிருந்தா நீங்க சொல்றது நியாயம், அதை நானும் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனா ராஜாராமனோட முதல் மனைவி அனு இன்னும் உயிரோட இருக்காளே.
அரசாங்கமே அனு இறந்து போயிட்டதா சொன்ன பிறகு யாரோ ஒரு ஜோசியர் சொல்றதை நீங்க நம்புறது அவ்வளவு நல்லது இல்லம்மா.
எங்க குடும்ப ஜோசியர் சொல்றதுதான் எனக்கு வேத வாக்கு. அவர் சொன்னது எதுவும் பலிக்காம இருந்ததே கிடையாது. இதுவும் பலிக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அம்மா, ராஜாராம மேல எனக்கும் அக்கறை இருக்கு. உங்க மூட நம்பிக்கையால அவன் வாழ்க்கையை நீங்க பாழாக்கிடக்கூடாது. அனு உயிரோட திரும்பி வருவான்னு உங்களை தவிர வேற யாருமே நம்பல.
மத்தவங்க நம்புறதையும் நம்பாததை பத்தியும் நான் கவலைப்படல. என் நம்பிக்கை தான் எனக்கு முக்கியம்.
இந்த மாதிரியே பேசிக்கிட்டே போனா அதுக்கு ஒரு முடிவே இல்லாம போயிடும். நான் நேரடியாவே கேட்கிறேம்மா, ராஜாராமனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் அன்னைக்கே சொன்னேனே.
வேண்டான்னு நானும் அன்னைக்கு சொல்லிட்டேனே.
வீட்டுக்கு போனதும் நான் யோசனை பண்ணி பார்த்தேன். ராஜாராமனுக்கு வேற இடத்துல என் பொண்ணு பார்க்கணும். என் பொண்ணே அவனுக்கு கொடுத்து எனக்கு மாப்பிள்ளையாக்கிட்டா என்ன? வீட்டுக்கு போனதும் நான் யோசனை பண்ணி பார்த்தேன். ராஜாராமனுக்கு வேற இடத்துல என் பொண்ணு பார்க்கணும். என் பொண்ணே அவனுக்கு கொடுத்து எனக்கு மாப்பிள்ளையாக்கிட்டா என்ன?
இதை பத்தி என் சம்சாரத்துக்கிட்ட கலந்து பேசினேன். அவளுக்கும் இந்த யோசனை சரின்னு தான் படுது. என் பொண்ணும் ராஜாராமனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டா. நீங்களும் சம்மதம் சொல்லிட்டா ராஜாராமனுக்கு ஒரு புது வாழ்க்கையை நாம அமைச்சு கொடுத்துடலாம்.
என் பையன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உங்க பொண்ணையே நீங்க ரெண்டாம் தரமா தரேன்னு சொல்றீங்களே, இந்த மனசு யாருக்குங்க வரும்? சரி, உங்க ஆசைப்படியே உங்க பொண்ணுக்கும் என் புள்ளைக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சிடுறோம். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அனு திரும்பி வந்துட்டா அத பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா?
அம்மா, அனு திரும்பி வருவான்னு நிச்சயமா தெரிஞ்சா என் பொண்ணை உங்க பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேனா? நீங்க அதையும் யோசிக்கணும்.
பொண்ணு யாருங்கிறத பத்தி பிரச்சனை இல்ல, அனு திரும்பி வந்துட்டா என்ன செய்வீங்க?
அனு திரும்பி வரமாட்டா. நடக்காததை கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்களும் வேதனைப்பட்டுக்கிட்டு உங்க புள்ள வாழ்க்கையும் கெடுத்துறாதீங்கம்மா.
அனு கண்டிப்பா திரும்பி வருவா. என் புள்ள அவளோட சந்தோஷமா குடும்பம் நடத்ததான் போறான். அதை நீங்க பார்க்க தான் போறீங்க.
அம்மா,
இத பாருங்க, உங்க பொண்ணு எனக்கு மருமகளா வர்றத நான் தட்டி கழிக்கிறதா நீங்க நினைக்காதீங்க. அவ எனக்கு மருமகளா வர நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா மொத மருமக உயிரோட இருக்கும்போது உங்க மக ரெண்டாவது மருமகளா வர வேண்டாம்.
ஏங்க, அந்த அம்மா அப்படி பேசிட்டாங்கன்னு இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருந்தா என்னங்க அர்த்தம்?
இப்ப என்ன என்னதான் சிவகாமி செய்ய சொல்ற?
நீங்க ராஜாராம கூப்பிட்டு பேசி இந்த கல்யாணத்தை முடிக்கிற வழியை பாருங்க. ராஜாராமனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பல்லவி தன்னோட ஆசையை சொல்லிட்டா. நீங்களும் சரின்னு சொல்லிட்டீங்க. இப்போ அது நிறைவேறாத ஆசைன்னு சொன்னா அதை அவளால் தாங்கிக்க முடியாதுங்க.
சரி, அவங்க அம்மா இப்படி சொல்லிட்ட பிறகு ராஜாராமன் தான் என்ன பண்ண முடியும்?
செத்து போன மருமக திரும்பி வருவான்னு அந்த அம்மா என்னமோ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்காங்க. அதையே நம்பிக்கிட்டு ராஜாராம் தன்னோட வாழ்க்கை கெடுத்துக்க முடியுமா? நீங்க ராஜாராம கூப்பிட்டு பேசுங்க.
ஆகட்டும்,
ஆகட்டும்னு சொல்லி தட்டி கழிக்காதீங்க. அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்கலன்னா பல்லவி உயிரோட இருக்க மாட்டாங்க.
May I come in sir?
வா ராஜாராமா.
வாங்க உட்காருங்க.
சாரி சார், அம்மா அப்படி பேசினதுக்காக நான் வருத்தப்படுறேன்.
இல்ல ராஜாராமா, உங்க அம்மா இப்படி மறுத்து பேசுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையில அது ஒரு ஷாக்.
ராஜாராமா, என் லைஃப்ல இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் எதுக்காகவும் ஆப்ளிகேஷன் போய் நின்னதில்லை. ஆனா இப்போ முத முறையா உன்கிட்ட நான் கையேந்தி வரங்கேட்டு நிக்கிறேன்.
என்ன சார் இது?
ஆமா ராஜாராமா, என் பொண்ணோட வாழ்க்கை இப்போ உன் கையில தான் இருக்கு. அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
நீங்க மறுத்துட்டா அதுக்கப்புறம் பல்லவி உயிரோடவே இருக்க மாட்டா. நீங்க தான் அவளுக்கு உயிர் பிச்சை கொடுக்கணும்.
ஏன் பெரிய பெரிய பேச்செல்லாம் பேசுறீங்க? நான் இல்லாட்டா உங்க பொண்ணுக்கு வேற நல்ல மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டாங்களா?
கிடைப்பாங்க ராஜாராமா, ஆனா அவ உன்னைத்தானே விரும்புறா.
சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு ஒரு பழக்கம், அவ கேட்டது கிடைக்கணும், நினைச்சது நடக்கணும். இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு.
இந்த கல்யாண விஷயத்துல மட்டும் அவ நினைச்சது நடக்கலன்னா அவளால அதை தாங்கிக்கவே முடியாது. அவ தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு போயிடுவாப்பா.
அவ போயிட்டா அதுக்கப்புறம் நாங்க மட்டும் உயிரோடு இருப்போம்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் எதுவும் நடக்காது
அப்படியெல்லாம் எதுவும் நடக்காம இருக்கணும்னா நீ பல்லவியை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும்.
சார். நான் இன்னைக்கு இந்த உலகத்துல தலை நிமிர்ந்து நிக்கிறதுக்கு காரணமே நீங்க தான். உங்க குடும்பம் சீரழிஞ்சு போக நிச்சயமா நான் காரணமா இருக்க மாட்டேன். ஒரு நல்ல முடிவோடு நாளைக்கு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். வரேன் சார்.